செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
போலீஸிடம் உண்மையை ஒத்துக்கொண்ட சீமான். நடிகைக்கும் சீமானுக்கும் இருந்த உறவு அம்பலமானது. அசிங்கப்பட்டு போன சீமான் ஆவேசத்தில் கத்தி தீர்த்த கொடுமை. உண்மையாகவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க, அதை நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க. ஒரு ஒன்றரை நிமிஷம் வீடியோ ஒட்டு மொத்தத்தையும் கக்கியிருக்கிறாரு சீமான்.
நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதில் பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க. கொதறி திங்கிரியல எல்லாரும் என்னை என்னை என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் மயன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதையெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க? அதுல உங்களுக்கு முகம் சுளிக்க மாட்டேங்குது. கேவலப்படுறவன், அவமானப்படுறவன் சீமான், அவன் குடும்பம், அவன் பிள்ளைகள்னா என்னை சுத்தி நிற்கிறேன், இந்த என் மகன் நிற்கிறா, இவன் என்ன இவன் என்ன நினைப்பான் என்னைய? அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே, கேவலமா இல்லையே? அந்த முகத்தை ஒரு தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதே என்னைய சொல்லும்போது சிரிக்குத முகம், நாங்க என் ஆதங்கத்தை சொல்லும்போது அப்படி சுளிக்குது. என்னையா உனக்கு வந்துருச்சு? இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இதை பத்தி பேச தகுதியோட இருக்குன்னு சொல்றான். ஒருத்தன் சொல்றா பார்ப்போம். ஒரு தலைவன் பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றம், என்னையா குற்ற வழக்கு? என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா? விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ. சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு எனக்கு என்ன? எவன் சொல்றான்? காலங்காலம் அதை பேசிருக்கிறவன். இந்த திமுக அல்லக்கை பயில இந்த வாடகை வாய் நாய் பேசிட்டு இருப்பான், வேற ஏன் பேசுவான்?
நடிகைக்கும் அவருக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொடர்பு என்பது ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்குமா? ஏழு எட்டு மாதம் இருந்தால் தப்பு கிடையாதா? இல்லை ஏழு எட்டு மாசமாக என்ன ஒப்பந்தத்தில் இருந்தீங்க, பிறகு ஏன் பிரிஞ்சிங்க? இந்த விவரமானது காவல்துறைக்கு தெரியணுமா இல்லையா? காவல்துறையானது கேட்டு அதை நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கணுமா இல்லையா? ஆனால் சீமான் சொல்கிறாரு, நாங்கள் ஒரு ஆறு ஏழு மாசமாக தான் ஒன்றா இருந்தோம், அப்புறம் ஒத்து வராதுன்னு தெரிஞ்சுது, அப்படியே விட்டுட்டோம். நான் அதற்கு பிறகு சிறைக்கு போயிட்டேன். அப்படி சிறைக்கு போனதுனால அந்த நடிகைக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் போச்சு. அப்படி இருக்கும் பொழுது நான் அந்த நடிகையை கதற கதற கற்பழித்து விட்டேன் என்ற அளவுக்கு பேசிட்டு இருக்கிறானுங்க. என் புள்ளிலாம் ரொம்ப பெரிய பையன் ஆயிட்டான், அவனுக்கெல்லாம் கருத்து தெரிஞ்சிருச்சு, என்னான்னு கேட்டானா எனக்கு அசிங்கமா இருக்காதா அப்படிங்கிறாங்க. ஒரு பெண்ணுடன் ஆறு ஏழு மாசமாக குடும்பம் நடத்திருக்கிற, ஏண்டா அந்த பெண்ணை விட்டு வந்த அப்படின்றதுக்கான விளக்கம் பொதுத்தளத்தில் தெரியணும். ஏன் தெரியுமா? இந்த விஷயம் நீதிமன்றத்துடன் முடிந்து போயிருந்தாவோ, இல்லை அந்த பெண்ணுக்கும் உனக்கும் இடையில முடிந்து போயிருந்தாவோ, நீ ஒரு அரசியல் கட்சி தலைவராக இல்லாம இருந்தாவோ, யாரும் இதை பேச விரும்ப மாட்டாங்க, யாரும் தெரிஞ்சிக்க விரும்ப மாட்டாங்க.
ஏன்னா உன்னையெல்லாம் நல்லவன் நினச்சிக்கிட்டு உன்னுடைய வாழ்க்கை பின்புலம் என்பது கண்ணியமானது என்று தெரிஞ்சுக்கிட்டு வீரப்ப மகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ உலகத்திலே கிடைக்காத ஒரு பெரிய தலைவர் கிடைத்து விட்ட மாதிரி எனக்கு சீமான் சித்தப்பா என்று சொல்லிட்டு வளசவாக்கம் காவல் நிலையத்தில் போய் சீமான் ஆஜராவதற்கு முன்பாக காவல்துறையினர் என்னை விடலை அப்படின்னு சொல்லிவிட்டு கண்ணீர் விட்டு கதறாங்க. அங்கேயே தரையில உக்காந்துக்கிட்டு ஐயோ என்னுடைய சித்தப்பாக்கு என்ன நடக்கும்னு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு தர்ணா பண்றாங்க. ஆனா வீரப்ப எப்பேற்பட்டவன், அவனுடைய மகள் யாருக்காக வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க. அதுலயும் மதுரையில ஏழு முறை கருக்கலைப்புக்காக கையெழுத்து போட்டான் சீமா அப்படின்னு சொல்லுகின்ற கதையும் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய அந்த விஜயலட்சுமியிடம் ஏமாத்தி தின்னுட்டான் அப்படின்ற புகார் இருக்குது. இப்படி புகாருக்கு ஆளான சீமான போய் என் சித்தப்பா என்று சொல்லிட்டு வீரப்ப மகள் கதறத என்னால தாங்கவே முடியல. அதாவது சீதை கூட சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவளாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா சீதை மீதே வந்து பாத்தீங்கன்னா களங்கம் கற்பிக்கப்பட்டது. ஆனா சீதை பொதுத்தளத்துல நிரூபித்தாள். அன்றைய காலகட்டத்துல எப்படி நிரூபிச்சா மக்கள் நம்புவாங்களோ அப்படி சீதை வந்து பாத்தீங்கன்னா தன்னை கற்புக்கானவள், கற்புக்கரசி அப்படின்னு நிரூபித்து தான் ராமனுடன் ஒன்று சேர்ந்தாங்க. வருங்கால வரலாறு என்பது சீதையை எந்த விதத்திலும் குறை சொல்லிடக்கூடாது அப்படின்னு வந்து பொதுமக்கள் மத்தியில தீயில இறங்கி தாண்டி வர சொல்லி தன் மனைவி ஏற்றுக்கிட்டான் ராமன். இப்படி சந்தேகம்னு ஒன்று இருக்கின்ற போது அது வரைக்கும் தன் மனைவி நிரபராதி என்று வாதாடலை. அவ குற்றவாளியா அல்லது நிரபராதியா என்பது அன்றைய கால சட்டம் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தின் முன்பாக நிறுத்தினான். ஆனால் வீரப்ப மகளை பொறுத்த வரைக்கும் புகார் வந்திருக்குது. நடிகை தொடர்ச்சியாக பதினாலு வருஷம் வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. காவல்துறையானது விசாரிக்கிறது. நீதிமன்றத்தில் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இது பாலியல் வழக்கு, ஒரு பெண் தொடர்பான வன்புணர்வு வழக்கு, இந்த வழக்கெல்லாம் ரத்து பண்ண முடியாது, தீர விசாரிக்கட்டும், காவல்துறை விசாரித்து நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் பண்ணட்டும், அந்த அறிக்கையின் பிறகு நாங்கள் முடிவெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் கிடையாது, இரண்டாவது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இந்த வழக்கு போயிருக்குது. ஸோ நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு தொடர்பாக இங்கே பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்பதும், அந்த பத்திரிகையாளருக்கு முன்பாக சீமான் நான் உத்தமே நான் உத்தமே அப்படின்னு ஒவ்வொரு நாளும் மார்த்தட்டுவதும், நீதியை நீதிமன்றத்தில் தேடாம பத்திரிகை மன்றத்தில் தேடுகின்ற சீமான போய் வீரப்ப மகள் நான் சித்தப்பா என் சித்தப்பா என் சித்தப்பா என்று கதறுவது எனக்கே அசிங்கமா இருந்தது. வீரப்பன் இப்பேற்பட்டவன், காவல்துறையினர் பெண்கள் மீது அவனை தேடுகின்ற போது கை வைத்து விட்டார்கள். குக்கிராமத்தில் போய் வீரப்பன் இருக்கிறானா அப்படின்னு தேடுகின்ற போது அங்கேயும் காவல்துறையினர் அத்துமீறி விடுகின்றார்கள். வீரப்பனுக்கு கோபம் வந்துடுது. யாரெல்லாம் பெண்கள் மீது கை வைத்தானோ, விசாரணை என்ற போர்வையில் அந்த கிராமத்தை நாசம் செஞ்சானோ அவங்க அத்தனை பேரும் சுட்டு போட்டான். ஸோ பெண்ணுக்கு அந்த அளவுக்கு மதிப்பு தந்தான் நம்முடைய வீரப்பன். பெண்களை கண்ணியமாக நடத்தினான்.
தான் குற்றவாளி என்று குற்றவாளி கூண்டுல நின்றாலும் அந்த வீரப்பன் மீது பாலியல் புகாரே வரல. அவன் திருடனா, யானையை கொன்றான், அதே மாதிரி சந்தன மரத்தை கடத்தினான், அதெல்லாம் தனிப்பட்ட விஷயங்கள். ஆனாலும் அவனிடத்தில் இருந்த வீரமோ அவனிடத்துல கண்ணியமோ பெண்களை மதிக்கின்ற பாங்கும் வேற லெவலு. அப்பேற்பட்டவருக்கு மகளாக பிறந்த விஜயராணியா வித்யாராணியா தெரியல, வீரப்பன் மகளுடைய பெரிய மகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சீமானை போய் சித்தப்பா சித்தப்பா என்று கதறுவதும், அதுவும் காவல்துறை விசாரணைக்கு பிறகு வந்த பிறகு வீரப்பன் மகள் வந்து ரொம்ப அழுதாங்க, காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுடன் செல்வதற்கு அனுமதிக்கலை அப்படின்னு தர்ணா பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் என்னுடைய மகள் தான் கண்ணு உன்னை போலீஸ் உள்ளமா அப்படின்னு பாசத்துடன் கேட்குறான். டேய் கம்நாட்டி, பக்கத்தில் இருப்பதும் பெண்ணு தான், நீ கட்டினவளும் பெண்ணு தான், ஆனால் அனுதினமும் குற்றச்சாட்டு வைக்கின்ற விஜயலட்சுமியும் பெண்ணு தான்டா. ஆறே மாதம் பழக்கமாக இருந்தோம், அவளுடைய பழக்கம் ஒத்து வரல, விட்டுட்டோம். அவ மீது ஏகப்பட்ட புகார் இருக்குது, பல நடிகர்கள் அவளை கட்டிக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணா கடைசியில் அவளுடைய பின்புலமானது நாறுது அப்படின்னு அவங்கெல்லாம் விலகிட்டாங்க, அதனால் நானும் விலகிட்டேன் அப்படின்ற விஷயத்த இப்போ சொல்கிற. ஆனால் அவளுடன் படுக்கின்ற பொழுதோ இல்லை அவளுடன் நெருக்கமாக இருக்கின்ற போதோ இந்த விவரங்கள் உனக்கு தெரியலையா? ஏழு மாதம் பொறுத்து தான் உனக்கு தெரிஞ்சுதா? ஸோ நடிகை என்றாலோ நடிகர் என்றாலோ கிசு கிசு வர்றது சகஜம்தான். ஆனால் தன் லெவலானது உயர்ந்து போச்சு, அரசியல் தலைவர் ஆகிட்டோம். இன்னைக்கு ஈழத்து மக்கள் எல்லாம் நம்மளை கடவுளாக பார்க்குறாங்க. பிரபாகரன் வேற இறந்து போயிட்டான். நம்ம பல்வேறுபட்ட கதைகளை பேசிட்டோம். அந்த கதைகளுக்கான மவுசானது தமிழகத்தில் வாக்குகளாக மாறி போச்சு. அதை அப்படியே தக்க வச்சுக்கணும். ஸோ நமக்கு கோடிக்கணக்கான பணம் வந்துருச்சு, இனிமே விஜயலட்சுமி எதுக்கு அப்படின்னு விட்டுட்டியா? ஸோ எந்தவித ஒப்பந்தமும் இல்லையாம் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில. கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்ற ஒப்பந்தம் எதுவும் இல்லையாம். போய் காவல்துறை கிட்ட எல்லாத்தையும் ஒப்பிச்சுட்டு வந்திருக்கின்றார். அதாவது பல நடிகர்கிட்ட இவர் கதை சொல்லியிருக்கிறாராம். அது மாதிரி காவல்துறை கிட்ட போயிட்டு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கதை சொன்னேன், இப்போவும் அதே மாதிரி கதை சொல்லிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். நடிகையிடம் ஆறு அல்லது ஏழு மாதம் தான் பழகினேன். ஆனால் ஏகப்பட்ட முறை வந்து அந்த பெண்மணியை சீரழித்த விஷயத்தையும் பத்திரிகையாளர் முன்பாகவே ஒத்துக்கிறான். நீங்களே பார்த்துருப்பீங்க. விருப்பப்பட்டு தானே படுத்து அப்படிங்கிறாங்க. ஏண்டா ஒரு பெண் விருப்பப்பட்டு படுத்தாங்களா விருப்பம் இல்லாமல் படுத்தாங்களா அப்படின்றதுலாம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள விஷயம். அதை நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கலாம். ஏன் பொதுத்தளத்தில் சொல்கிற? ஒரு பெண் சொன்னால் அவளை பைத்தியம் சொல்கிற, ஆனால் நீ மட்டும் உத்தமனா? இத்தனை நாளும் இந்த தமிழ் சமுதாயத்துக்கு சீமான் பற்றி தெரியாமல் இருந்தது. ஆனால் வளசரவாக்கம் காவல்துறையின் இடத்துல விசாரணைக்கு போன பிறகு சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் எந்த மாதிரியான உறவு, எத்தனை நாள் நீடித்தது, அந்த உறவு ஏன் பிரிஞ்சது, எல்லாமே அம்பலமாயிருக்குது. நீயே போய் காவல்துறை கிட்ட ஒத்துக்கிட்டு வந்திருக்கிற. ஆனா இது சீமானுக்கு ஆப்பா மாறுமா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெண்ணிடம் நீ பிரிந்து வந்த இல்லையா, அப்படி பிரிந்து வந்ததுக்கான நியாயமான காரணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் சொல்லணும். ஒத்து வரல அதனால் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அது சரிப்பட்டு வராது. நீ காசு கொடுத்து போயிருந்தேன்னு வச்சுங்களேன், பிரச்சனை இல்லை. ஆனால் காசு கொடுக்காம கட்டிக்கிறேன்னு சொன்னதுனால தான் நான் படுத்தேன் அப்படின்னு அந்த பெண்மணி பேட்டி அளிக்கிறாங்க. அதனால் கட்டிக்கிறேன்னு உறுதியளித்த விஷயத்தை நீதிமன்றத்தில் ஆதாரமாக இந்த விஜயலட்சுமி அவர்கள் வீடியோவிலிருந்து எழுத்துப்பூர்வமான ஆதாரம் வரைக்கும் கொண்டு போய் கொடுத்துருக்காங்களாம். என்ன ஆதாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த விஜயலட்சுமி அவர்கள் கரு கலைக்கணும், கட்டினவனுடைய கையெழுத்து இருந்தால் தான் கரு கலைப்பாங்க, அதாவது மருத்துவமனையில். அப்படி கருக்கலைப்புக்காக கையெழுத்து போட்ட எல்லா சீட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. அதனால் இப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் காவல் நிலையத்தில் ஆமாம் எனக்கும் நடிகைக்கும் தொடர்பு இருந்தது, எட்டு அல்லது ஏழு மாதம் ஒன்றா இருந்தோம், அதற்கு பிறகு ஒத்து வரல பிரிஞ்சிட்டோம், அதையும் தாண்டி ரெண்டு பேரும் படுத்தோம், ஆனால் ரெண்டு பேருடைய ஒப்புதலின்படி தான் படுத்தோம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பதனால பாலியல் ரீதியாக துன்புறுத்தியிருக்கின்றார் என்ற விஷயமானது தெரிஞ்சிருக்கிறது. அதுலேயும் பாரு, அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சா எவ்வளோ அசிங்கமாக இருக்கும், என் புள்ள வளர்ந்துட்டான் எவ்வளோ அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சீமான் கதறுகின்றார். ஏன் ஒரு பெண்ணுக்கு அசிங்கமாக இருக்காதா? நீ நாசம் பண்ணி விட்டு போட்ட, அப்புறம் அந்த பெண்ணுக்கான ஆதரவு யாரு? அதனால் சீமானை பொறுத்த வரைக்கும் பெண்ணை விட்டு விலகுவதற்கான நியாயமான காரணத்தை காவல் நிலையத்தில் சொல்லியிருந்தார்னு வச்சுங்களேன். அதே மாதிரி விஜயலட்சுமி அவர்களுடைய பின்புலம் என்ன என்பதை பற்றி விராவரியாக விலாவரியாக எடுத்து சொல்லியிருந்தார் என்றால் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும். விஜயலட்சுமி அவருடைய கேரக்டரை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நாசம் செய்யும் விதமாக சீமான் அவர்கள் பொதுத்தளத்தில் பேசிட்டே இருக்கிறார். விஜயலட்சுமி நல்லவங்களோ கெட்டவங்களோ, பலரிடம் பழகினாங்களோ இல்லையோ நமக்கு தெரியாது. அதே மாதிரி சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் வாயாலே சொல்றார், ஆமாம் ரெண்டு பேரும் படுத்தோம், எப்படி படுத்தோம், ரெண்டு பேருடைய விருப்பத்தின் பேரில் தான். என்னவோ புத்தம் புது பெண்ணு இப்போதான் வயதுக்கு வந்திருக்கிறது, பச்சை குடிசை கட்டியிருக்காங்க, தனிப்பட்ட உட்கார வச்சிருக்காங்க, அவளை தூக்கின்னு போயிட்டு நான் கெடுத்துட்ட மாதிரி பேசுறீங்க. ஏயா, கிட்டத்தட்ட என் குடும்பத்தையும் என்னையும் ஒரு பதினான்கு வருஷமாக மீடியாக்கள் மூலமாக எங்களை கற்பழிச்சிட்டு இருக்கீங்களே, எங்களை அவமானப்படுத்திட்டு இருக்கீங்களே, இது நியாயமா என்று சீமான் கேட்குறாங்க. டேய், நீ உத்தமனா இருந்தால் ஏன்டா ஊடகம் பேச போகுது? எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர் இருக்கிறாங்க, நடிகராகவே இருக்கிறார் விஜய், அவர் மீது ஏன்டா இந்த புகார் வரல? ஹே, நீ ஏதோ பண்ணியிருக்கையா, அதனால தான் ஊடகம் பேசுது, அதனால ஓவரா உன்னை உத்தமனு காட்டிக்காத. ரெண்டாவது, எனக்கு மக்கள் சக்தி இருக்குது பார்த்தீங்களா, தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர்களை சந்திக்கிறேன்.
இத்தனை லட்சம் பேர் எனக்கு வாக்களிச்சிருக்காங்க, இப்படி இத்தனை லட்சம் பேருடைய நம்பிக்கை பெற்றிருக்கக்கூடிய என்ன அசிங்கப்படுத்துறீங்களே அசிங்கப்படுத்துறீங்களே அப்படின்னு சீமான் வந்து கதறாரு. டேய், உன்னை யாரா அசிங்கப்படுத்தினது? உன்னுடைய கடந்த கால வாழ்க்கை அந்த அளவுக்கு அசிங்கமா இருக்குது. அதை தான் ஊடகமானது எடுத்து பேசுது. நேற்று சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் எட்டு மணிக்கு வந்து ஆஜராக சொன்னாங்க. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் ஆறு மணிக்கெலாம் வந்துட்டாரு சென்னைக்கு. கடைசியில் முதல்வருடைய பிறந்தநாள் கூட்டம் நடந்தது. அதனால் கிரீன் பார்க் ஹோட்டல்லே வந்து சீமான் தங்கியிருந்தார். பிறகு எட்டு மணிக்கு ஆஜராக சொன்னாங்களே என்பதற்காக கிளம்பி வந்தார். அப்படி கிளம்பி வருகின்ற போது இன்னும் முதல்வருடைய கூட்டம் முடியலைங்க, ஏதாவது பிரச்சனை நடக்குங்க, அவர் பேசி முடிக்கட்டுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சீமான் அவர்கள் முதல்வருடைய கூட்டம் முடிகின்ற வரைக்கும் நடு ரோட்டிலேயே வடபழனியில் நிற்க வச்சிருந்தாங்க. பிறகு சீமான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய படையுடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு உள்ள அழைச்சிட்டு போய் விசாரிச்சாங்க. ஆனால் சீமானுக்கு காவல்துறையினர் நல்ல மதிப்பு தந்தாங்க. ஆனால் சீமானுக்காக வந்திருக்கின்ற கூட்டம் ஒரு ஐநூறு பேர் கூட கிடையாது. ஆனால் அலப்பறை ரொம்பவே அதிகமாக இருந்தது. அதையெல்லாம் தாண்டி சீமானை கையாண்ட விதம் என்பது எனக்கு சரியில்லை. சீமானை பத்தே நிமிஷத்தில் காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்கலாம். ஆனால் காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும், ஏம்பா உங்கள் தொண்டர்கள்லாம் வந்திருக்காங்க, கூடிக்கிட்டே இருக்கிறாங்க, கார் மேலே எழுந்து நின்று பேசுகிறீங்களா, இல்லை மைக் கொடுக்கட்டுமா, மைக்கில் பேசுகிறீங்களா, எல்லாரையும் அமைதியாக இருக்க சொல்லுங்கள், ஒத்துழைப்பு நல்க சொல்லுங்கள், இது ஒரு விசாரணை மட்டும்தான், இது கைதெல்லாம் கிடையாது, அமைதியாக இருக்க சொல்லுங்கள். யாராக இருந்தாலும் குற்றச்சாட்டுக்கு உள்ளானா சட்டம் அதன் கடமையை செய்யும். அந்த மாதிரி தான் காவல்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா சம்மன் அனுப்பி நம்மளை விசாரிக்கிறாங்க. இது நம்முடைய உண்மையை உலகுக்கு தெரிவிக்கின்ற ஒரு வாய்ப்பு. இத்தனை நாளாக குற்றச்சாட்டு வச்சிருந்தால அவன் வாயை மூறத்துக்கான ஒரு வாய்ப்பு. அதனால் நாம் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நாம் காவல்துறையினர் என்ன கேள்வி கேட்குறாங்களோ அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு வரேன். யாரும் பதட்டம் அடைய வேண்டாம், யாரும் போராட்டம் நடத்த வேண்டாம். ஏன்னா இது நம்ம நாடு, இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக தான் உழைக்கிறோம். அதனால் போக்குவரத்து பிரச்சனை ஏற்படக்கூடாது, அமைதியாக உட்காருங்க, நான் போய் ஆஜராட்டு வரேன் அப்படின்னு சீமானை வெளியே கூப்பிட்டு பேச வச்சு தொண்டர்களை அமைதிப்படுத்தி அதற்கு பிறகு சீமானை கொண்டு போயிருக்கலாம். ஆனால் காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களை ஒரு பக்கம் கவுறு கட்டி அடக்கிறேன், இன்னொரு பக்கம் பேரிகார்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சீமானுக்கு அலைமோதும் கூட்டத்தை பற்றியா சீமானை மீட்டெடுத்து கொண்டு போய் விசாரிப்பதுக்கே முடியல அப்படின்னு பில்டப் கொடுக்கணும் என்பதற்காக சீமானை வெளியில போய் தொண்டர்களை அமைதி காக்க சொல்லாம அவரை பேச விடாம அழைச்சும் போய் அதுக்கப்புறம் விசாரிக்கின்றார்கள். இந்த தேவையில்லாத போக்குவரத்து நெரிசலும் தேவையில்லாத கோஷங்களும் தேவையில்லாம முண்டியடித்தலும் தேவையில்லாம காவல்துறையினர் காயப்பட்டதும் பேரிகார்டுகள்லாம் தூக்கி எறிந்து விட்டு தொண்டர்கள் முண்டி அடிப்பதும் எதற்கு இந்த அலப்பறையெல்லாம் நமக்கு தெரியல. விசாரணைக்கு தான் வந்திருக்காரு, ஏன்னா தூக்கிலேயே போட போகிறாங்க, இல்லை தப்பு செய்யாதவனா, தப்பு செஞ்சேன்னு அவனே ஒத்துக்கிட்டான், அப்புறம் என்னத்துக்கு இந்த அலப்பறை நம்மளுக்கு தெரியல. ஸோ சீமான் மீது தனிப்பட்ட விரோதம் கிடையாது. ஸோ பொது நலன் கருதி தான் சீமான் எவ்வளோ தவறானவன், ஏன் இவன் வளர்ந்து வரக்கூடாது அப்படின்றதெல்லாம் நேற்று வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் போய் பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். சீமான் தனித்து போட்டிடுவதே வந்து திமுகவுக்கு பலம்.
திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பதனாலே திமுக வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்குது. திமுகவை அரசியல் களத்தில் வீழ்த்தணும் வேண்டும் என்றால் இவன் தலைமையில் ஒரு கூட்டணி போடணும், இல்லைனா இவன் கூட்டணிக்கு போகணும். இப்படி ரெண்டுமே செய்யாமல் இருப்பதனால திமுகவுடைய கைகூலியா இருந்து திமுக என்ற தீய சக்தியை வெற்றி பெற வைப்பதனால சீமான் மீது நமக்கும் தனிப்பட்ட முறையில் அல்ல, அரசியல் ரீதியாக நிறைய விமர்சனம் இருக்குது. ஒரு தலைவருடைய வாழ்க்கையை பல தொண்டர்கள் பின்பற்றி வாழ வேண்டிய கட்டாயத்தில் இங்கே இருப்பதனால தலைவருடைய பின்புலம் என்ன என்பதை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது. அதுக்காக தான் இதை பேசினேன். ஸோ ஒட்டுமொத்தத்தையும் நான் சுருக்கமாக சொல்லிட்டு, கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக சீமான் பற்றியான அலப்பறை போயிட்டு இருந்தது. அந்த ஒரு வாரத்தினுடைய செய்தியின் சுருக்கம் இது. எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேருங்க. சீமான் நல்லவனா கெட்டவனா என்று பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி நண்பர்களே.